ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த வாரம் வெள்ளிக்கிழமையில் செஞ்ச இந்த பதினாறு வார அகல் விளக்கு தீபத்தை பற்றி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு வாரம் நம்ம வந்துட்டோம். அடுத்த வாரத்தோட இந்த பூஜை முடியுது. கடைசி வாரம் அடுத்த வாரம். இந்த வாரமே வந்துட்டு நான் இப்போ இந்த பூஜை எப்படி செய்யலாம் அப்படின்றது ஏற்கனவே நிறைய உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணணும், எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். அது என்னென்னலாம் தேவைப்படும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நாம் இப்போது இந்த வார வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நம்ம எப்படி வழிபாடு பண்ண அப்படின்ற வீடியோவை இப்போ பார்க்கலாம் வாங்க. எந்த ஒரு வழிபாட்டிற்குமே நம்ம வீடும் சுத்தமாக இருக்கணும், நாமளும் சுத்தமாக இருக்கணும். அதனால் இந்த நான்வெஜ் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது வேண்டாம். ஒரு விரதம் அப்படின்னாக்கா நம்ம அன்றைக்கி முழுக்க வந்துட்டு எதுவும் நான்வெஜ் எதுவும் எடுத்துக்காமல் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து விரதம் இருக்கிறது தான் முறை. அதே மாதிரி ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அப்போ தான் நம்ம வேணுனது நமக்கு சீக்கிரம் கிடைக்கும். அதனால் வந்து நம்மளை கொஞ்சம் அன்றைக்கி ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அப்படின்றதால மோஸ்ட்டாக நம்ம நான்வெஜ் எடுக்க மாட்டோம். வீடு சுத்தமாக தான் இருக்கும். இருந்தாலும் தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படி இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் உள்ளவங்கள சாப்பிடட்டும், நம்ம எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பூஜைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக எதுவும் செய்ய வேண்டாம். பதினாறு விளக்கு மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு வார வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம எப்பொழுதும் வீட்டில் பூஜை செய்வோம். அந்த பூஜையோடு சேர்ந்து இந்த பதினாறு வார விளக்கையும் ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு விளக்காய் ஏற்றி பதினாறு வாரம் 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 வெள்ளிக்கிழமைகளில் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் எந்த டயத்தில் ஏற்றுறீங்களோ, விடிய காலத்தில் ஏற்றுனீங்கன்னா ஏற்றுங்க, இல்லை ஈவினிங்கில் ஏற்றுறதா இருந்தாலும் எந்த டைமில் ஏற்றுறீங்களோ ஒரே டைமாக இருக்கட்டும், மாற்றி மாற்றி நம்ம ஏற்றக்கூடாது. ஸோ அதனால் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வர ஆடி மாதத்துலேருந்து ஆடி வெள்ளியில் கரெக்டாக உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஃபோர் மந்த்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஃபோர் மந்த் ஆகும். இது வார வாரம் வெள்ளிக்கிழமை. அப்புறம் நமக்கான ஒரு அஞ்சு நாள் வரும் இல்லையா மாதத்தில். அதனால் இது ஒரு நாலு மாதம் கண்டிப்பாக எடுக்கும். எனக்கு வந்து இந்த வாரம் வந்துட்டு பதினஞ்சாவது வாரம், அடுத்த வாரம் வந்துட்டு பதினாறாவது. கரெக்டாக ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகும், எனக்கு முடிய போகுது. திரும்பவும் நான் இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு இந்த பூஜை செய்கிறது, மனசுக்கு நிறைவானதாக இருக்குது. அதனால் திரும்பவும் ஆடி மாதமும் ஒரு வேண்டுதல் வச்சு நான் அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ எப்பொழுதுமே நம்ம வெள்ளிக்கிழமை விளக்கேற்ற போகிறோம் அப்படின்னாக்கா முதல் நாளே நம்ம வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவோம் இல்லைங்களா. நான் வந்துட்டு வியாழக்கிழமை குபேர பூஜை பண்ணுறதால புதன்கிழமையே இந்த மாதிரி வேலைகள்லாம் வீடு துடைக்கிறதா இருக்கட்டும், பூஜா பாத்திரம் க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நான் புதன்கிழமையே செஞ்சு வச்சுருவேன். அதனால் வியாழக்கிழமை வந்துட்டு எனக்கு வியாழக்கிழமை ரொம்ப வேலை இருக்கும். ஏன்னாக்கா காலையிலே வந்துட்டு எல்லா விளக்குக்குமே புதன்கிழமை நான் வந்துட்டு பாத்திரம்லாம் துலக்கிட்டேன் அப்படின்னா வியாழக்கிழமை அன்றைக்கி மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜா ரூமை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவேன். வெள்ளிக்கிழமை எனக்கு அந்தளவுக்கு வேலை எதுவும் இருக்காது, பூஜா மட்டும்தான், பூஜா ஒர்க் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப ஃப்ரீ ஆகிடுவேன். ஒரு சிலர் வந்துட்டு வெள்ளிக்கிழமை பூஜைக்காக வியாழக்கிழமை அன்றைக்கி ஃபுல் டே ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா. நான் புதன்கிழமையே எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிடுவேன். ஏன்னா வியாழக்கிழமை அன்றைக்கி குபேர பூஜை செஞ்சே ஆகணும். நான் இதை ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறதால வியாழக்கிழமை அன்றைக்கி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்குவேன். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எனக்கு இந்த பூஜை வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நாம் இதுக்குன்னு தனியாக எதுவும் ரெடி பண்ண வேண்டாம். அகல் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். நம்ம எப்பொழுதும் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வீட்டில் பூஜை செய்வோம் இல்லையா, அதோடு சேர்ந்து இந்த பதினாறு வார விளக்கையும் நம்ம சேர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா பூஜையோடு சேர்ந்து நமக்கு அதிக பலன் கிடைக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரு விளக்கு அப்படின்னு ஒவ்வொரு வாரமாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகணும். பதினாறு வாரத்தில் நமக்கு பதினாறு வாரமும் மொத்தமாக இருக்கும். நான் அடுத்த வாரத்தில் வந்து நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்ற அந்த வீடியோவையும் நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது ரொம்ப கொஞ்சம் பெருசாக நம்ம செய்யணும். பதினாறு வார விளக்கு முடிச்சுட்டு அந்த பதினாறு வாரம் முடியுது இல்லையா, அதனால் வந்து யாருக்காவது ஒரு நமக்கு எத்தனை சுமங்கலிக்கு முடியுதோ அத்தனை சுமங்கலிக்கு நம்ம வந்துட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு நம்ம தாம்பூலம் கொடுக்குற வழக்கம் உண்டு. இல்லை உங்களுக்கு வீட்டுக்கு அழைச்சி நமக்கு செய்ய முடியல அப்படின்னா வெளியில் நம்ம கோவிலில் கூட நம்ம தாம்பூலம் வச்சு கொடுக்கலாம். நம்ம நம்மளுடைய சௌகரியம் தான். கண்டிப்பாக அந்த பதினாறு வாரம் முடியும் பொழுது லாஸ்ட்டில் இதை கண்டிப்பாக செய்யணும். சாமிக்கு பிரசாதம் வந்து நம்மளால் முடிஞ்ச அன்றைக்கி சக்கரை பொங்கல், பாயாசம், நம்மளால் என்னென்னலாம் முடியுமோ அன்றைக்கி கொஞ்சம் விசேஷமாக செஞ்சு படைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட திருப்திக்காக தான் அதை செய்ய போகிறோம். இல்லை நம்மளால் முடியல அப்படின்னாக்கா ஒரு கற்கண்டு மட்டுமே போதுமானது. லாஸ்ட்டாக நம்ம செய்கிறோம் அப்படின்றதால, அதாவது கடைசியாக நம்ம அந்த பூஜை முடிக்கிறோம் அப்படிங்கிறதால கொஞ்சம் நம்ம சக்கரை பொங்கல், பாயாசம் அப்படி செஞ்சால் நமக்கும் ஒரு நிறைவாக இருக்கும் இல்லையா. நான் அடுத்த வாரம் இது எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்களோட ஃபுல் வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து இத்தனை சுமங்கலி தான் கூப்பிடணும் அப்படின்லாம் கிடையாது. நம்மளால் எத்தனை சுமங்கலிங்களை கூப்பிட முடியுமோ அத்தனை சுமங்கலிங்களை கூப்பிட்டு நம்ம வீட்டுக்கு அழைத்தாலும் சரி, நீங்கள் போய் கோவிலில் செஞ்சாலும் சரி, நம்மளால் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு ப்ளவுஸ் பீட் வாங்கணும். வளையல், குங்குமம், மஞ்சள் கயிறு, மஞ்சள், அந்த கிழங்கு மஞ்சள், குங்குமம் எல்லாம் வந்து வளையல் இதெல்லாம் வச்சு சீப்பு வைக்கலாம், கண்ணாடி வைக்கலாம். நம்மளால் என்னென்னலாம் முடியுமோ அதெல்லாம் செய்யலாம். நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப சாரீஸ் கூட வாங்கி கொடுக்கலாம். நமக்கு என்னென்னலாம் முடியுமோ கண்டிப்பாக இதெல்லாம் எதுவும் முடியுமா முடியலை அப்படின்னா கூட வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு பழம் கொடுப்போம் இல்லையா, தாம்பூலம். நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்க, வெள்ளிக்கிழமைகள்ல வந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்வோமோ அதை மட்டுமே செஞ்சு கூட இந்த வழிபாட்டை முடிக்கலாம். இந்த வழிபாட்டுக்கு முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா நெய் தீபம், நெய் தீபம் தான் ஏற்றணும். அதனால் வார வாரம் வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறந்தது. பதினாறு விளக்கு வரும்பொழுது கண்டிப்பாக நமக்கு வந்து நெய் கொஞ்சம் கூடுதலாக ஆகிட்டே தான் போகும். எப்பொழுதுமே பூஜைக்குன்னு ஒரு ஒரு அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ வாங்கி சாமி ரூமில் வச்சுருங்க. நம்ம அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கிச்சனில் இருக்கிறது இங்கே மாற்றிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா அது தீந்து போகிறது நமக்கு தெரியாமல் போகும். ஸோ அதனால் சாமிக்குன்னு தனியாக வச்சுருங்க. இங்கேயும் அங்கேயும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது வேண்டாம். இப்போ நம்ம எப்பொழுதும் போல் வாசல்லேருந்து விளக்கேற்றிட்டு வரலாம். துளசி மரத்தில் விளக்கேற்றிட்டேன். நம்மளுடைய அருகால நிலைவாசலில் நம்ம விளக்கேற்றி வச்சாச்சு. இதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம விளக்கேற்ற வேண்டியதான். எப்போ வெளியிலேருந்து சாமி அழைச்சிட்டு போகணும். வெள்ளிக்கிழமைன்றதை நிலைவாசல்லாம் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு தாயாருடைய பாதத்தை வரைஞ்சிருக்கேன். பாதம் வரையும் பொழுது வலது கால் வந்து கொஞ்சம் மேலே தூக்கின மாதிரி இருக்கணும். அப்போ அப்படின்னாக்கா வலது கால் வந்து உள்ளே வச்சு தாயார் வர மாதிரி இருக்கும், இடது கால் பின்னோக்கி இருக்க மாதிரி இருக்கட்டும்.
அந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து இந்த டைம் வந்துட்டு மாக்கோலம் விடலை, கொஞ்சம் டைம் ஆகிட்டுது அப்படின்றதால கோலமாவில் தான் போட்டிருக்கேன். அதில் கூட வந்துட்டு நம்ம கோலமாவு போட்டால் கூட காவி விட்டுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமானது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டு வாசல்லையும் சரி, மா பூஜை ரூம்லேயும் சரி, மாக்கோலம் போட்டாலும் சரி, கொஞ்சோண்டு காவி இடுங்க. கோலம் வந்து எடுப்பாக இருக்கும். மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமானது காவி கோலம். ஸோ அதனால் வந்துட்டு அதையும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம எல்லா அகல் விளக்குலையுமே நம்ம மஞ்சள் குங்குமம் விட்டு திரி போட்டு நம்ம வந்து நெய் விட்டு நம்ம விளக்கு ஏற்றுறோம். இப்போ இங்கேயும் விளக்கு ஏற்றியாச்சு. நம்ம எப்பொழுதுமே கீழேயும் நான் சாமி வச்சுருப்பேன். கீழே வந்துட்டு ஃபுல் செட்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அது வந்து குபேர செட். அப்படியே வந்து குபேரருக்கு படைக்கும் பொழுது கீழே உட்காந்துட்டு அர்ச்சனை அதெல்லாம் பண்ணும்பொழுது கீழே உட்காந்துக்குவேன். ஸோ அதனால் எனக்கு சௌரியமாக அந்த குபேர எண்ணும் குபேர கோலமும் கீழே வரைஞ்சி வச்சு குபேர சிலையும் பக்கத்தில் வச்சுருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு கீழே பண்ணியிருக்கேன். கீழேயும் ரெண்டு பக்கமும் விளக்கேற்றிட்டு இப்போ நம்ம எல்லாம் மேலே விளக்கேற்றி பூஜையை முடிச்சுக்கலாம். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளான பூஜை தான். பட் ப்ரிப்ரேஷன் தான். நம்ம வந்து இந்த விளக்கு பொட்டு வைக்கிறது இதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்தோமா விளக்கேற்றினோமா பிரசாதம் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான பூஜையை நான் இன்றைக்கி முடிச்சிட்டேன். பிரசாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கற்கண்டு வச்சு நான் முடிச்சுக்கிட்டேன். இந்த வாரம் வந்துட்டு நான் எதுவுமே பெருசாக பண்ணலை. விளக்குலேயும் பார்த்திங்க அப்படின்னா கற்கண்டு போடுங்க. நம்மளுடைய இல்லம் வந்து எப்பொழுதுமே இனிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா விளக்கு ஏற்றும் பொழுது கற்கண்டு போடுங்க. அது கற்கண்டு தீபமாகும். ஓகே, நீங்கள் அந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். வெள்ளி வெள்ளிக்கிழமைகளில் வீடு முழுக்க நம்ம வந்துட்டு அந்த சிரட்டை கொண்டு தூள் சாம்பிராணி வச்சு நம்ம வீடு முழுக்க சாம்பிராணி போடுறது நல்ல ஒரு குட் வைப்பு கொடுக்கும். இந்த குடுவ சாம்பிராணி போட்டால் கூட நம்ம வீடு முழுக்க காட்டுறது நல்லது. முக்கியமாக மூலைகளில் காட்டுங்க, நிலைவாசலில் காட்டுங்க. அங்கே தான் நம்மளோட குலதெ குலதெய்வம் இருக்கும். அதனால் நிலைவாசல்லையும் மூலைகளில் எல்லா ரூம்லேயும் பாத்ரூம் உட்பட எல்லா ரூம்லேயும் காமிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் லெமன் கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் அது வந்து நிலைவாசலில் வைக்கிறது, வெளியில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. அதே மாதிரி லெமன் வந்துட்டு பச்சை மிளகா சேர்ந்து அதோட கற்றாழையும் சேர்ந்து கட்டி விடுறது ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.